பதில் சொல்லுங்க சார். நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ரைஸ் சாப்பிட்றதுனால தான் சுகருக்கு மாத்திரை போட்டுட்டு இருக்கோம், ரைஸ் சாப்பிட்றதுனால தான் இன்சுலின் போட்டுட்டு இருக்கோம், ரைஸ் சாப்பிட்றதுனால தான் கெட்ட கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை போட்டுட்டு இருக்கோம் அப்படி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அப்படிதானே? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார். வட இந்தியாவில் அவங்க ரைஸ் சாப்பிடவே மாட்டாங்களே, ரைஸ் சாப்பிடவே மாட்டாங்க, என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடுவாங்க. வட இந்தியாவில் எத்தனை பேர் சுகருக்கு மாத்திரை போட்டுட்டு இருக்காங்க? வட இந்தியாவில் எத்தனை பேர் இன்சுலின் போட்டுட்டு இருக்காங்க? கமெண்ட்ஸ்ல எழுதுங்க சார். இன்னும் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சுகருக்கும் ப்ரெஷருக்கும் மாத்திரை மட்டும் போட்டா போதும், எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு. அப்படி யாருக்கா சரியாயிருந்தா கால் பண்ணி பேசுங்க சார். மாத்திரை மட்டும் போட்டதுல யாருக்கா சரியாயிருக்கா? இன்னொரு பெரிய மூட நம்பிக்கை, நடைபயிற்சி மட்டும் பண்ணா சுகருக்கு மாத்திரை நிறுத்திடலாம், இல்ல ப்ரெஷருக்கு மாத்திரை நிறுத்திடலாம், இல்ல கெட்ட கொலஸ்ட்ரால் மாத்திரை நிறுத்திடலாம், தைராய்டுக்கு மாத்திரை நிறுத்திடலாம், இன்சுலினை நிறுத்திடலாம் அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கையோட இருக்காங்க. அப்படி யாராவது நிறுத்தி இருந்தீங்கன்னா கால் பண்ணி பேசுங்க. நல்லா கேட்டுடுங்க. 1 கிலோமீட்டர் நீங்க நடைபயிற்சி பண்ணினா கூட.